வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு வந்திருக்கிற இடம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள நாட்டரசன் கோட்டை அருகில் உள்ள பிரண்டைக்குளம்ங்கிற ஊரில் உள்ள செந்தில் ஆண்டவர் கோவிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோவில் வந்து இப்போ பிரபலமாகிட்டு இருக்கு இந்த பகுதிகளில். இந்த கோவிலில் எந்த வேண்டுதல் வச்சாலும் நடக்குது. இது மட்டும் இல்லை, சினிமா துறையை சேர்ந்த பல பிரபலங்களும் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக பல நேரங்களில் வந்து போகிறாங்க. அவங்க கேட்டது கிடைக்கிதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவிலில் நடந்த சிறப்பான விஷய வைபவங்கள் பற்றி பார்ப்போம். இன்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, இங்கே இங்கே எல்லாம் சித்தர்கள்லாம், ஏன்னா இது ஒரு தனியான காட்டுக்குள்ளே இருக்குது, அதனால் இங்கே பல சித்தர்கள் வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது போக தினமும் ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து ஆரத்தி காட்டும் போது வானத்தில் கருடன் வட்டம் இடுவதும், பூஜை முடிந்த பிறகு ஒரு மயில் தினந்தோறும் வருகிறது. மயில் வந்து முருகன்கிட்ட வந்து அமர்ந்துட்டு போகிறதும் ஒரு வாடிக்கையாக இருக்குது. ரொம்ப பிரபலமாகிட்டு இருக்குது இப்போ இந்த கோவில். இந்த கோவிலை பற்றி மேலும் தகவல் அறிய வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ செந்திலாண்டவர் சுவாமினே நமோ நமஹ. ஹரிஹி ஓம், ஹரிஹி ஓம், ஹரிஹி ஓம். இந்த செந்திலாண்டவர் கோயில் தைப்பூச விழாவை முன்னிட்டு எங்களுடைய தைப்பூச விழா சிறப்பாக நடைபெற்றது. ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்து வந்து இங்கு தரிசனம் செய்து அவ்வளோ அபிஷேகங்களையும் பார்த்து நல்ல தரிசனம் செய்தார்கள். அனைத்து பேர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் அனைத்து கோரிக்கையும் நல்லபடியாக நிறைவேறிவிட்டது. வேண்டி வந்த கோரிக்கைகள் அனைத்தையும் ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் நல்லபடியாக நடத்தி வைத்தார்.
வரும் கிராம மக்கள் அனைத்து பக்தர்களுக்கும் அருள்பாலித்தார். மிக சிறப்பாக இந்த தைப்பூச விழா நடைபெற்றது. மேலும் பல அபிஷேகங்கள், முருகனுக்கு ஆராதனைகள், தீபாராதனை எல்லாம் காமிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து அன்னதானம் மூவாயிரம் பேரிலிருந்து நாலாயிரம் பேர் வரை அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்த கோயிலில் வரும் பக்தர்கள் அனைவரும் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பட்டது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெற்றது. மேலும் திருமணம் ஆகாதவர்கள் இந்த ருத்ராச மரத்தில் எலும்புச்சம்பளத்தை கட்டி வேண்டி மூணு சுற்றி வந்து வலம் வந்து வேண்டிக் கொள்வாக. கூடிய சீக்கிரத்தில் திருமணம் நடக்கும். இந்த கோயிலிலே திருமணம் செய்வார்கள். சுபமுகூர்த்த நாளில் அதிகமான திருமணங்கள் இங்கு நடைபெறும். மேலும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை முருகன் அருள்பாலித்து வருகிறார். நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அனைத்து மக்களுக்கும் கொடுக்கிறார். பல கஷ்டங்கள், கடன் பிரச்சனை இருந்தாலும் சொத்து பிரச்சனை இருந்தாலும் இங்கு வந்து செந்திலாண்டவர் கோயிலில் வேண்டி வணங்கி அவர்கள் சொல்லும் கோரிக்கை அனைத்தையும் செவி சாவித்து ஸ்ரீ செந்திலாண்டவர் நிறைவேற்றி வருகிறார். தொழில் தொழில் கஷ்டங்கள் இருந்தாலும் தொழில் முடக்கம் இருந்தாலும் இந்த செந்திலாண்டவர் கோயிலில் இங்கு வந்து செந்திலாண்டவர் கோயிலில் வந்து முறையீடு செய்கிறார்கள். அனைத்து கோரிக்கையும் வெற்றியாகி வருகிறது. அந்த செந்தில் ஆண்டவர் கோயிலில் தொழில் முடக்கம் இருந்தாலும் முருகனை நினைத்து வந்து வழிபடுவோருக்கு வெற்றியே நிச்சயம் என்று அவர்கள் நினைத்து பிரசாதம் வாங்கி கொண்டு போகிறார்கள். நல்லபடியாக தொழில் முன்னேற்றமாகி வருகிறது. இங்கு ஒரு சிறப்பான அம்சம் என்றால், நாங்கள் நெய்வேத்தியம் செய்யும் பொழுது கருடாழ்வார் மேலே சுற்றி கொண்டே இருப்பார். சித்தர்கள் இங்கு பதினெட்டு சித்தர்களும் காட்சி கொடுக்கிறாங்க முருகனை வந்து. திருவண்ணாமலை சிதம்பரத்திலிருந்து நிறைய சித்தர்கள் வந்து இங்கு தரிசனம் செய்கிறார்கள். இந்த கருடாழ்வார் கரெக்டாக காலையில் ஒம்பது டு பத்து பத்தரை ஒம்பது டு பத்தரைக்குள் ருத்ராச மரத்திற்கு மேல் கருடாழ்வார் சுற்றிக்கிட்டே இருப்பார். நெய்வேத்தியம் பண்ணும்போது சித்தர்கள் நேரடியாக வலம் வரும் ஸ்தலம் ஸ்ரீ செந்திலாண்டவர் திருக்கோவில். இடம் சிவகங்கையிலிருந்து காளையார் கோயில் செல்லும் வழியில் நாட்டரசன் கோட்டைக்கு நாட்டரசன் கோட்டைக்கு அடுத்து கொல்லங்குடி வழியில் பனங்காடி ரோட்டில் ஸ்ரீ செந்திலாண்டவர் திருக்கோயில் உள்ளது. அனைத்து மக்களும் வந்து தரிசனம் செய்ய ஆலய அர்ச்சகர்கள், சிவாச்சாரியர்கள் மனமுடன் வேண்டுகிறோம்.
முருகனுக்கு நன்றி. என் ஊர் மூலக்கரை, மூலக்கரை கிராமத்தை சேர்ந்தவங்க நாங்கள். இங்கேருந்து முருகன் வாசலில் வந்து முருகன் நல்லா சக்தி வாய்ந்த முருகன், அங்கே போய் போங்க, உங்கள் கஷ்டங்கள்லாம் தீரும்னு சொன்னாங்க. நான் என் மகன் விக்னேஷ், அவன் கொஞ்ச நாளாக ஒரு வருஷமாக டெஸ்ட் அடிச்சுட்டு பேப்பர் கொடுக்காம பேப்பர் வரல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருந்தான். பணம் பணத்துகளை கட்டிட்டு ரொம்ப கஷ்டமாக வந்து முருகனோட ரொம்ப வந்து அவன் வந்து மன மனசு வேதனையோடு வந்து ரொம்ப இருந்தேன். வந்த உடனே அவனுக்கு வந்து கம்பெனியில் இருந்து இன்னொருத்த எங்களுக்கே தெரியாமலே இன்னொருத்த எங்களுக்கு வந்து விசா அனுப்பி விசா கொடுத்து என் மகனை அழைச்சிக்கிட்டாங்க. வந்தோடனே என் மகனு வந்து நன்றி சொல்லிவிட்டு எனக்கு விசா வந்துருச்சு முருகா அப்படின்னு நன்றி சொல்லிவிட்டு அவன் கையில் இருக்கிறத முருகனுக்கு செலுத்திட்டு போனேன். இப்போ பணம் அனுப்பி ஃபஸ்ட்டு பணம் அனுப்பி முருகனுக்கு அன்னதானத்துக்கு பணம் கொடுக்க சொன்னேன். நான் வந்து முருகன்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு என் குறையில சொல்லிட்டு என் மகன் வந்து நல்லா மலை போல் உசந்து நிற்கணும் முருகா, வந்திருக்கேன் சாமி கூட.
நாட்டரசன்கோட்டை அஞ்சாவது வார்டு.
மருது அம்மா. இந்த கோயிலில் சக்தி வணங்குற கோயில். முருகன் என் கேட்ட வரம் கொடுப்பாரு. என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்குங்க அந்த முருகன் நம்மளுக்கு. எங்கள் எனக்கு இந்த வரைக்கும் இந்த கோயில் கட்டினதுலேருந்து எனக்கு நல்லது காமிச்சிக்கிட்டு இருக்கு, எல்லாருக்கும் நல்லது காமிச்சிக்கிட்டு இருக்கு.